Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் மீண்டும் சனாதனம் அப்படின்ற டாபிக் வந்து தலையெடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு காரணம் முக்கியமான இருவர். ஒன்று திருமாவளவன் அவர்கள், இன்னொன்று முன்னாள் அமைச்சர் mano thangaraj அவர்கள். திருமாவளவன் அவர்கள் வந்து ஆளுநர் rn ravi கூறிய ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து வந்து ஆட்டுறாரு. ஆளுநர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் முதல்வராகணும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்காரு. இதற்கு பாராட்டு தெரிவிப்பார் திருமாவளவன் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஏன்னா திருமாவளவன் அவர்கள் ஒரு தலித் மக்களுக்கான அரசியல் அடையாளம் வேண்டும் அப்படின்றதுக்காக ஒரு இயக்கமாக நடத்தி கொண்டிருக்கார். ஒரு கட்சியாக மாநில கட்சி அந்தஸ்து கூட பெற்றுவிட்டது. திமுக இருப்பாரா, அதிமுக போவாரா, vijay கூட போவாரான்னு பல விதமான குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு, அரசியல் அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு விசிகாவை ஒரு அரசியல் இயக்கமாக, வலுவான அரசியல் இயக்கமாக ஏற்படுத்தியிருக்கார் திருமாவளவன் அவர்கள். ஸோ தலித் சமுதாயத்திற்காக அரசியல் கட்சி மூலமாக பாடுபட்டு கொண்டிருக்கும் திருமாவளவன் அவர்கள் ஆளுநர் அவர்கள் கூறிய இந்த கருத்துக்கு ஆதரவு தெரிவிப்பார் அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சாங்க. ஆனால் எதிர்ப்பு தெரிவித்திருக்கார் திருமாவளவன் அவர்கள். என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆளுநர் கூறியது வந்து அப்பட்டமான வலதுசாரி அரசியல் நாடகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வலதுசாரி அரசியல் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட திருமாவளவன் அவர்களோட ஒரு கெயின் கம்மியாகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா தலித் அவர்கள் முதல்வராக வேண்டும் அப்படின்றது வலதுசாரியின் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டாலே அங்கே வலதுசாரி அரசியலுக்கு ஒரு அப்பர் ஹேண்டு தான் கிடைக்குது. திருமாவளவன் ஏன் இதை சொன்னார் அப்படின்ட்டு நம்மளுக்கு நிச்சயமாக புரியல. அதுவும் ஆளுநர் அவர்கள் ஒரு அரசியல்வாதியை போல செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே நம்மளுக்கு வந்து ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. அதாவது திருமாவளவன் அவர்கள் ஆளுநர் சொன்னது தவறுன்னு சொல்ல வராரா, இல்லை அப்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்ல வராரா, இல்லை அந்த மாதிரி தேவையில்லை எதுக்குப்பா எங்களுக்கு தேவையில்லாமல் இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்ல வர்றாரா, நம்மளுக்கு ஒன்றுமே புரியல. உண்மையாக சொல்ல போனால் வலதுசாரி அரசியல் பேசுபவர்கள் பலவிதமான கிரெடிட் தான் இதில் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தலித் முதலமைச்சர்கள் பல பேர் வந்து பாஜக மூலமாக முதல்வரை வந்து ஆகியிருக்கிறாங்க. இது வந்து நான் ஏன் பாஜகன்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆகட்டும், இல்லை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆகட்டும், நாங்கள் ஒரு வலதுசாரி இயக்கம் அப்படின்ட்டு பாஜக ஓப்பனாக சொல்லியிருக்கு. வலதுசாரி அரசியல் கட்சி அப்படின்றத வெளிப்படையாக அறிவித்து அதை வந்து அவர்கள் பண்ணியிருக்காங்க. இடதுசாரி இல்லை மையம் நடுவில் இருக்க அப்படி இப்படின்னு எதுவுமே பண்ணாமல் அவங்க தெளி தெளிவாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவர்கள் சொல்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் கூட சத்தீஸ்கரில் வந்து பழங்குடியின முதல்வரை வந்து ட்ரைபல் கம்யூனிட்டியை சேர்ந்த ஒருத்தர் வந்து முதல்வராக பண்ணியிருந்தாங்க. ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழங்குடியின பெண் அவர்களை வந்து ஜனாதிபதியாக பண்ணியிருக்காங்க. அண்டு பாஜக ஆட்சியில் இருக்கும் போதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் முறை வாய்ப்பு கிடைத்த போது தமிழ்நாட்டை சேர்ந்த விஞ்ஞானி அப்துல் கலாம் அவர்களை வந்து ஜனாதிபதியாக உயர்த்தினார். அவர் வந்து இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இந்தியாவின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றியவர் அப்படின்றதுக்காக ஒரு கௌரவமாக அந்த ஜனாதிபதி பதவி வந்து அவருக்கு வழங்கப்பட்டது. இன்ஃபேக்ட் முதல் முறை வாய்ப்பளித்த போது ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், இரண்டாவது முறை அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது தலித் சமுதாயத்தை சேர்ந்த ராம்நாத் கோவிந்த் அவர்களை வந்து ஜனாதிபதியாக ஆக்கினார்கள். மூன்றாவது முறை அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்த போது பழங்குடியின பெண் ஒருத்தரை வந்து ஜனாதிபதி ஆக்கியிருக்காங்க. ஆனால் திரௌபதி முர்மு அவர்களை ஜனாதிபதி வேட்பாளராக பாஜக முன்மொழிந்த பிறகு மற்ற எதிர்க்கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து யஷ்வந்த் சின்ஹா அவர்களை வந்து ஜனாதிபதி வேட்பாளராக முன்மொழிந்தாங்க. யஷ்வந்த் சின்ஹா அவர்கள் பாஜகவில் இருந்து விலகியவர் அப்படின்ட்டு. ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவில் பாஜகவை வந்து எதிர்த்து, பாஜக நிறுத்திய வேட்பாளரை எதிர்த்து ஒருத்தரை நிறுத்துறதுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒரு சித்தாந்த எதிரி உங்களுக்கு கிடைக்கவில்லையா அப்படின்னு தான் எதிர்கட்சி மீது கேள்வி எழுப்பப்பட்டது. சரி, எல்லாம் இருக்கட்டும், பாஜகவிலிருந்து வந்தவராக இருக்கட்டும், இங்கே ஒரு பழங்குடியின பெண் ஒருத்தர் வந்து ஜனாதிபதி ஆகணும்னு பாடுபடுறாங்க. இதற்கு எதிராக நிறுத்தப்பட்டவர் ஒரு பிராமணர். இந்த பிராமணருக்கு ஆதரவாக திமுக தொடங்கி, காங்கிரஸ் தொடங்கி, திரிணாமுல் காங்கிரஸ், thirumavalavan அவர்கள் வரை இந்த பிராமணர் தான் ஜனாதிபதி ஆகணும், எக்காரணம் கொண்டும் ஒரு பழங்குடியின பெண் அவர்கள் ஜனாதிபதி ஆகிவிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த பிராமணர் வேட்பாளரை நிறுத்தி முன்மொழிந்து அவர்கள் அவருக்கு ஆதரவாக வாக்களித்தார்கள் அப்படின்றது தான் வரலாறு. ஸோ thirumavalavan அவர்கள் வலதுசாரி அரசியல் வந்து தலித் அவர்கள் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்றது வந்து இவர் தலித் சமுதாயத்தில் முதலமைச்சரே வந்துடக்கூடாது அப்படின்னு ஆசைப்படுறாரா அப்படின்ற சந்தேகம் நமக்கு எழுகிறது. இரண்டாவதாக பார்க்கும்போது thirumavalavan அவர்கள் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் தான் முதல்வராக வேண்டும் அப்படின்றது அவருடைய குரலாக அல்லவா ஒலிக்க வேண்டும். அது வந்து RSS அரசியல் நாடகம் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ இது thirumavalavan அவர்கள் எதற்காக கட்சி இயக்கம் அப்படின்னு நடத்தி கொண்டிருக்காருன்னு தெரியல. காலம் காலமாக திமுகவிடம் சீட்டுகளை பெற்றுக்கொண்டு காலம் செல்வதற்காக தான் கட்சி நடத்துகிறாரா, இல்லை திமுக கொடுக்கும் பிளாஸ்டிக் சேர் மரியாதையே போதும் அப்படின்னு நினைக்கிறாரா? பிளாஸ்டிக் சேர் மரியாதை கொடுத்ததற்கு thirumavalavan அவர்களை விட மற்றவர்கள் தான் பொங்கினார்கள். ஆனால் thirumavalavan அவர்கள் ஒரு ட்வீட் போட்டார், ஓனாய் ஆடு நினைக்கிறதேன்ட்டு ஓனாய் அழுவது போல அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் வந்து கொடுத்திருந்தாரு. நாங்கள் எல்லாம் என்ன தாழ்த்தப்பட்ட மக்களா அப்படின்னு தயாநிதி மாறன் அவர்கள் கேட்கும்போது அது ஒரு தோழமை சுட்டல் அப்படின்ட்டு வந்து ரொம்ப மென்மையாக சொல்றார். ஸோ திமுகவின் அரசியலுக்கு thirumavalavan அவர்கள் துணை நிற்பது எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் தலித் சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக மற்றவர்கள் குரல் கொடுக்கும்போது நீங்கள் ஆதரிக்காவிட்டாலும் பரவாயில்லை, அதை தயவு செய்து மட்டுப்படுத்தி சிறுமைப்படுத்தி விடாதீர்கள் அப்படின்றது நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ரெண்டாவது, அமைச்சர் mano thangaraj அவர்கள் என்ன பேசினாரு அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு காலையில் ஒரு சர்ச்சையான ட்வீட் வந்து போட்டிருக்காரு. அதாவது சாட் ஜிபிடி இந்த மாதிரி அமெரிக்கா வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் முன்னேறி போயின்னு இருக்கு, சீனாவும் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் பயங்கரமாக அது அமெரிக்காவுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு அவங்க முன்னேறி போயிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் மோடி ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் கோமியத்தை பற்றி இதெல்லாம் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. கும்பமேளாவை பற்றி வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் தேடி இருக்காங்க, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. சரி, இது ஒரு கண்டிக்கத்தக்க பதிவா இல்லை பாராட்ட வேண்டிய பதிவா அப்படின்னு தெரியல. ஏன்னா வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி அப்படின்னு எடுத்தால் எல்லா அரசியல் கட்சி ரிலேட்டடாகவும் நம்மளுக்கு எக்கச்சக்கமான ஃபேக் நியூஸ் வந்து கிடைக்குது. உலகம் பூராவே வந்து வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் பரவுது அப்படின்றது தெரிந்த ஒரு விஷயம். ஏதோ மோடி தலைமையிலான இந்தியாவில் மட்டும்தான் ஃபேக் நியூஸ் வருது. திமுக ரிலேட்டடாக எத்தனை ஃபேக் நியூஸ் வந்திருக்கு வாட்ஸ்அப்பில் அப்படின்றதையும் வந்து பார்க்கணும். திமுக நபர்கள், திமுக ஆதரவாளர்கள் எத்தனை ஃபேக் நியூஸை வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க அப்படின்றதையும் நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டியிருக்கு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் விட்டலாம். ஆனால் சரி, ஓகே, மோடி தலைமையில் தான் இந்தியாவில் ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு அறிவற்றவர்களாக இருக்கிறாங்க, மூளை மழுங்கிடுச்சுன்னே கூட நம்ம வச்சுப்போமே. தமிழ்நாடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேணாவா? தமிழ்நாட்டில் நூலகங்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வெப்சைட்லேயே வந்து போய் பார்த்துருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 ரிலேட்டடாக தான் வருது. ஆனால் டாஸ்மாகோட எண்ணிக்கை அப்படின்னு நம்ம தேடும்போது 5000 நெருங்கி கொண்டிருக்கிறது. ஸோ டாஸ்மாக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை நூலகங்களுக்கு கொடுக்க மறுக்கின்றனவா திராவிட அரசியல் கட்சிகள் அப்படின்றது மிகப்பெரிய கொஸ்டினாக இருக்குது. உடனே நூலகம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த லைப்ரரி இருக்குது, இந்த லைப்ரரி இருக்குது, மதுரையில் நாங்கள் லைப்ரரி கட்டணும், அண்ணா நூலகம் இருக்குது, அப்படி இப்படின்னு எக்கச்சக்க எக்ஸாம்பிள் கொடுக்கலாம். அதெல்லாம் சேர்த்து டாஸ்மாக் கடைகளின் எண்ணிக்கையை விட கம்மியாகி கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் வருத்தமான உண்மை. தெருவுக்கு தெரு டாஸ்மாக் இருக்குது. கிட்டத்தட்ட அந்த ஒரு லெவல் வந்து நம்ம ரீச் பண்ணின்னு இருக்கோம். ஒரு கடையை மூடுறோம் அப்படின்னு சொன்னால் கலெக்ஷன் கம்மியாக இருக்குதுன்றதுக்காக மூடுறோம். ஆனால் லைப்ரரி எந்த அளவுக்கு ஊக்குவிச்சிருக்கோம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். மாணவர்களுக்கு நூலகம் இருந்தால் படிப்பு, அறிவு எல்லாமே தானாக வரும் அப்படின்றது நம்ம சொல்லிதை தெரியணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் டாஸ்மாக்கை வந்து கிட்டத்தட்ட தெருவுக்கு தெருவு திறந்து வைத்து விட்டு எப்படி மாணவர்கள் முன்னேறுவார்கள், அறிவு வளரும்? இந்த சாட் ஜிபிடிக்கும் இந்த இதுக்கும் வந்து சைனாவோட ஏஐக்கும் வந்து எப்படி நம்ம டஃப் கொடுக்கணும்னு நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். சரி, மோடி, பாஜக, மத்திய அரசு இவங்க தான் வந்து சரியில்லை, வடக்கன்ஸ் எல்லாம் முட்டாள்னே கூட வச்சுப்போம். நம்மளுடைய அறிவுத்திறனை வளர்ப்பதற்கு எந்த அளவுக்கு பண்ணணும்? பல குற்றச்சாட்டுகள் இருக்குங்க. ஸ்கூல் பில்டிங்ஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பில்டிங் சரியில்லை அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. வகுப்பறைகள் சரியா இல்லைன்ட்டு மரத்தடியில் வச்சு கிளாஸ் நடத்துகிற மாதிரியெல்லாம் நம்ம பல செய்திகள் வந்து படிச்சிருக்கோம். அதே சமயம் டாஸ்மாக் கம்ப்யூட்டரைசேஷன் ஆகிருக்கிறதும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதெல்லாம் இருக்கும்போது வெறும் குறை சொல்வதற்காக இப்படி பண்ணும்போது நம்மளுடைய பாஜகவுடைய மாநில பொருளாளராக இருக்கக்கூடிய எஸ்ஆர் சேகர் அவர்கள் ஒரு பதிவு கூட போட்டிருந்தாரு. வெறும் இழந்து போன அமைச்சர் பதவியை பெறுவதற்காக நீங்கள் இப்படி பேசுறீங்க அப்படின்னா இன்பநிதிக்கு ஒரு வாழ்த்து பாடல் பாடுவதோட நிறுத்திக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய குற்றச்சாட்டாக mano thangaraj அவர்கள் மீது என்ன வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இழந்து போன அந்த அமைச்சர் பதவியை மீண்டும் பெறுவதற்காக வழக்கம் போல மோடி எதிர்ப்பு, மோடியை நம்ம திட்டிட்டோம், கோமியம் அந்த மாதிரி இன்டைரக்டாக சனாதனம் அந்த மாதிரி எல்லாம் பேசிட்டோம்னா நம்ம திருப்பி லைம் லைட்டுக்கு வரலான்ட்டு mano thangaraj அவர்கள் நினைக்கிறாரோ அப்படின்ற மாதிரி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். thirumavalavan அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே சனாதனம் தான் நம்மளை ஒடுக்கியது அப்படின்னு பேசுவாங்க. உதயநிதி சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்லாம் பேசுவாங்க. இவங்க அந்த கோமியம் கும்பமேளா அப்படின்றத டச் பண்ணி மீண்டும் சனாதனத்தை ஒரு லைம் லைட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பட் அதற்கான கவுண்டரும் வலதுசாரி ஆதரவு அரசியல்வாதிகளாலும் தொண்டர்களாலும் வந்து முன்வைக்கப்படுகிறது. இந்த thirumavalavan அவர்கள் குறிப்பிட்ட கருத்து பற்றியும் mano thangaraj அவர்களுடைய கருத்தை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.